பாகுபலி அப்படின்ற ஒரே படம் வந்துட்டு நிறைய பேரோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்ததுன்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையே ஆகாதுங்க. அது ரொம்பவே முக்கியமானவர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த பாகுபலி படத்துல கதாநாயகனா நடித்த நம்மளுடைய பிரபாஸ் தான். பிரபாஸ் வந்துட்டு பாகுபலி படத்திற்கு முன்னாடியே நாலஞ்சு படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனா அந்த படங்கள் எதுவுமே வந்துட்டு அவர் சரியான பேர் வாங்கி கொடுக்கவே இல்லை. அது மட்டும் இல்ல, அவரை ராசி இல்லாத நடிகர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டு இருந்துச்சு. அதன் பின்பு பாகுபலி படத்தை தொடர்ந்து தான் தற்போது அவர் இந்தியா லெவல்ல பேசப்பட்டு வரும் ஒரு மிகப்பெரிய நாயகனாக வளர்ந்திருக்கா சொன்னா அது மிகையே ஆகாது. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் முழுமையாக பாகுபலி படத்திற்காக பிரபாஸ்க்கு மட்டுமே இருபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டதாக செய்திகள் எல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இது எல்லாமே நடந்து முடிந்த விஷயங்கள் தான். ஆனா இதுக்கப்புறமா பிரபாஸ் இந்த விஷயங்கள் தான் வந்துட்டு தற்போது கோலிவுட், பாலிவுட், டோலிவுட்ல ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்திய செய்திகளாக இருந்து வந்துட்டு இருக்கு. அதாவது தற்போது பிரபாஸ் வந்துட்டு தன்னுடைய சம்பளத்தை எழுபத்தைந்து கோடி ரூபாயாக வரைக்கும் உயர்த்தியிருக்காராம். ஒரு சில படங்களோட மொத்த வருமானமே இவ்வளவுதாங்க இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டை நம்மளுடைய பிரபாஸ் சம்பளமாக கேட்டிருக்கிறது ரொம்பவே ஆச்சரியப்படுத்தும் வகையில இருக்கு. சரி, அதை தான் கேட்டிருக்காரு. இதை ஹிந்தியில போய் கேட்டா கூட பரவாயில்லங்க, அவங்க இந்த சம்பளத்தை கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா தெலுங்கு சினிமாவோட நிலையே வேற. இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை எந்த ஒரு தயாரிப்பாளரும் கொடுக்கறதுக்கு முன் வரல. அது மட்டும் இல்ல, ஒரே ஒரு படம் ஹிட் அடிச்ச காரணத்தினால தன்னுடைய சம்பளத்தை இப்படி கிட்டத்தட்ட எழுபத்தைந்து கோடி ரூபாயாக உயர்த்தது பிரபாஸோட ஃபியூச்சருக்கு நல்லதே கிடையாது அப்படின்னு தற்சமயம் அனைத்து தயாரிப்பாளர்களும் ரொம்பவே கோபமாக அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லைங்க, பிரபாஸ் வந்துட்டு சம்பள விஷயத்துல நிதானமாகவே இல்ல, பாகுபலி படத்தை தொடர்ந்து அவர் கொஞ்சம் ஓவரா சீன் போட்டுட்டு இருக்காரு அப்படின்ற பேச்சுக்கள் தான் தற்போது பிரபாஸை பற்றி அதிகமாக சமூக வலைதளத்தில் உலா வந்துட்டு இருக்கு. பாகுபலி வெற்றியால் அவர் சம்பளத்தை உடனடியாக அதிகரிப்பது அவருடைய கேரியருக்கு கொஞ்சம் கூட நல்லதே கிடையாது அப்படின்னு தயாரிப்பாளர்கள் எல்லாமே விலகி விலகி போயிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.